சத்து மிகுந்த புட்டு செய்கிறதுக்கு ஒரு 1.5 கப்பு உளுந்து சேர்த்துக்கணும். ஒரு பாத்திரத்தில் 1 கப்பு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். அது கூடவே இன்னொரு கப்பு தோல் உள்ள உளுந்து சேர்த்துக்க வேண்டியது தான். சேர்த்து தண்ணி ஊற்றி ஒரு 3 டைம் கழுவி இதை வச்சிடணும். இது கூட 1 கப் பச்சரிசி ஒரு பாத்திரத்தில் சேர்த்து ஊற வச்சுக்கணும். இந்த பாத்திரத்தில் 1 கப் பச்சரிசியை 2 முறை கழுவி ஊற வச்சு வச்சுக்கணும். உளுந்த 3 முறை கழுவி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு மறுபடியும் இதை எடுத்து ஒரு துணியில் போட்டு ஈரம் போக உலர்த்திக்கணும். அரிசி இந்த மாதிரி 3 முறை கழுவி ஊற வச்சு எடுத்துக்கணும். கழுவுன அரிசியை ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு உலர்த்திக்கணும். ஈரம் போகிற அளவுக்கு உலர்த்தி எடுத்துக்கணும். இது கூடவே ஊற வச்ச உளுந்தையும் சேர்த்து உலர்த்தி எடுத்துக்கணும். ஒரு வெள்ளை காட்டன் கிளாத்தில் போட்டு நல்லா துழவி விட்டு ஈரம் இழுக்கிற வரைக்கும் இது பண்ணி வச்சிடணும். இந்த அளவுக்கு அரிசியும் பருப்பும் நல்லா உலர்ந்ததுடனே ஒரு வாணலில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். தோல் உளுந்து சேர்க்கறதுனால உடம்புக்கு ரொம்ப சத்து கொடுக்கும். தோல் உளுந்து போடுறதால எலும்புலாம் வலு பெறும் இதை சாப்பிட்டோம்னா. வாங்க இதை வறுத்து எடுத்துக்கலாம் வாணலில் போட்டு. இப்படி இருக்கணும், ஈரம் இல்லாத உலர்ந்துருக்கணும். கழுவி உலர வச்ச பச்சரிசியும் உளுந்தையும் வாணலில் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
ஒரு 10 நிமிஷம் வறுத்து எடுத்ததும் இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். எடுத்து ஆற வச்சதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக பொடிச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பொடிச்சதை எடுத்து ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச மாவில் கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து லைட்டாக தண்ணி தெளித்து பெசிரி இட்லி பாத்திரத்தில் எடுத்து வச்சு அவிச்சி எடுத்துக்கணும். தண்ணி தெளித்து நல்லா பெசிரி வச்சு பாருங்கள், இப்படி பிடிச்சா பொடியாக வரும். இதை எடுத்து இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 15 நிமிஷம் கழிச்சு இட்லி பாத்திரத்தை திறந்து பார்த்தா புட்டு நல்லா வெந்து ரெடி ஆகிடுது பாருங்கள். வெந்து வந்த புட்டை எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கணும். வெந்து வந்த புட்டை எடுத்து நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கணும். கொஞ்சம் புட்டை அள்ளி கலக்க போகிறோம். இது கூட பொடிச்சு வச்ச ஏலக்காய் பொடி ஒரு 4 ஏலக்காயை பொடிச்சு வச்சதை சேர்த்துக்கணும். அது கூடவே துருவி வச்ச தேங்காய் பூ சேர்த்துக்கணும். அது கூடவே நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். வெல்லம் வேணாலும் சேர்த்துக்கலாம், நாட்டு சக்கரை வேணாலும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், தேவையான அளவு தேங்காய் பூ சேர்த்துக்கிறேன். அது கூடவே தேவையான அளவு நாட்டு சர்க்கரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த புட்டு சாப்பிட்டா எலும்பெல்லாம் நல்லா வலுப்பெறும், கால்சியம் சத்து நிறைய கிடைக்கும். இது உளுந்து சேர்ந்துருக்கிறதுனால எல்லாருமே சாப்பிட்லாம். சத்து மிகுந்த உளுந்து புட்டு சூப்பராக சுட சுட ரெடி ஆகிடுது பாருங்கள். சூப்பரான ஹெல்த்தியான உளுந்து புட்டு ரெடி ஆகிடுது பாருங்கள். நான் கொஞ்சமாக கலந்து எல்லாருக்கும் கொடுத்தேன். சாப்பிட்டு பார்த்து எல்லாம் சூப்பராக இருக்குது, இன்னும் கொஞ்சம் கலந்து கொடுங்கன்னு கேட்டாங்க. மீதி இருந்ததையும் தேங்காய் பூ கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு கொஞ்சம் வெல்லம் போட்டு கலந்து கொடுக்க சொன்னாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு வெல்லமும் சேர்த்து கலந்து எல்லாருக்கும் கொடுத்தேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.